வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்பட இருப்பதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். மத்திய அரசானது நிதிச்சுமையை குறைக்க வேண்டும் என்பதற்காக என் பி எஸ் என்ற புதிய ஓய்வு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டத்திற்கு அரசு ஊழியர்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த என் பி எஸ் என்ற திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்களின் சம்பள கணக்கிலிருந்து பத்து சதவீதம் இதற்கென்று பிடித்தம் செய்யப்படும். அதுபோல இதற்கு நிகரான தொகையும் அரசு வழங்குகிறது. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இவ்வாறான பங்களிப்பு கிடையாது. இதனை மையப்படுத்தி மத்திய மற்றும் மாநில அரசுகளிடம் புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிடும்படி அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். குறிப்பாக தமிழக அரசிடம் இது குறித்து பலமுறை கோரிக்கையும் வைத்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரை பணிபுரிந்த ஊழியர்களுக்கு மட்டும்தான் பழைய ஓய்வூதியம் அமலில் இருக்கும் என்றும், அந்த ஆண்டை கடந்து பணிபுரியும் அனைவரும் புதிய ஓய்வு திட்டத்தின் கீழ் வருவார்கள் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இதனை முற்றிலும் கைவிடும்படி ஊழியர்கள் மாநில அரசிடம் கோரிக்கை வைத்ததை அடுத்து இதுகுறித்து விசாரணை செய்ய குழு ஒன்றை தமிழக அரசு அமைத்தது. இந்த குழுவானது தற்போது பலதரப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு ஒழுங்குமுறை வளர்ச்சி ஆணையத்துடன் ஆலோசனை நடத்தியுள்ளதாகவும், தற்போது இதுகுறித்து பரிசீலனை செய்யப்பட இருப்பதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். விரைவில் பழைய ஓய்வூதிய திட்டம் தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.